நல்லா கிடக்க நான் முருகண்டி காச்சான். டைகர் சாப்பிட போறியோ? இந்தா சாப்பிடு சாப்பிடு. பிடியேண்டா. இந்தா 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 தேடி பிடி. மச்ச மண்டா விட மாட்டியல், எலும்புக்கு திருவியல். இந்தா பாத்தியே கச்சான் சாப்பிட்றான்.
கூட்டத்துக்கு நாங்கள் போவே இல்லை.
ம். கூட்டத்துக்கு நான் பெறமாட்டேன்னு சொன்னேன். நான் செத்த வீடு பெறமாட்டேன்னு சொன்னேன். தலைவர் அதுக்கேற்ற மாதிரி கதைச்சு முடிவு எடுத்துக்கலாம் தானே.
அதுதான் கொஸ்டி போடணும், கண்டிப்பா கண்டிப்பா போட்டாலும் கொஸ்டி இல்லாம அப்புறம் எப்படி?
கொஸ்டி போடணும். கொஸ்டி போடாம என்னடா நிகழ்ச்சி? பூங்காவனத்துக்கு கோஷ்டி போடாம என்ன நிகழ்ச்சி வைக்கிறது?
கொஸ்டி போடாட்டி அப்புறம் கோயில்ல என்ன ப்ரோக்ராம் என்ன?
அதான் சும்மா அவங்க நினைப்புக்கு உள்ளூர்கார நிகழ்ச்சி போட போயிடுமா? இதெல்லாம் அது பார்க்க வேணாம்.
அது சரி வராது வேலைக்கா.
கூத்துக்கு எல்லாம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஓ அது அந்த போன முறையும் பார்த்தீங்களே, ரெண்டு பேரான் இருந்தவங்கள அவங்க சும்மா இவங்க அது ஒரு நாடகம் தெரியாது, டான்ஸும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. வெளியில இந்தியாவில இருந்து இறக்கு வராங்கன்னா பக்கத்து ஊர்ல இருந்து பார்ப்பாங்களே என்ன இவங்களை சொல்றது பிள்ளைங்க.
ம் வா என்ன தலைவருக்கு சொல்லுவோம், கோஷ்டி பிடிக்கிறோம்.
பிரச்சனை படுவோம்,
என்ன பிரச்சனை வருது?
தலைவரோட பிரச்சனை படுவோம்.
தலைவரோட பிரச்சனை போடுறதுதான்ப்பா.
ஒரு முடிவோட போக முடியாது.
முடிவெடுக்கிறது.
கொஸ்டியன் இல்லாட்டி யானையை இறக்கு, கொஸ்டியா இறக்கு இந்தியாவில இருந்து, இல்லாட்டி யானையை இறக்கு.
ஆ ஆ வந்து வேற தலைவர் பாட போற பாட்டை வந்து வேற.
இன்றைக்கு ஒரு முடிவு, இன்றைக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம். வாங்க வாங்க, விட்டா கூடாதான்.
தலைவர்
அது நிற்கிறார்.
தலைவர் தலைவர்
ஏன் ஊழல் ரியல்
தலைவர் வாங்க.
வாங்கணும்னு நான் சொல்லணும்.
எப்படி சிவங்க?
எங்களை விட்ட வந்தேன்னு வாங்கணும் ரியல்.
எப்படி தலைவர் சிவங்க?
சுவமஞ்ச நாயல் வெறில வெறில விடாங்க நாயல.
என்ன கச்சானோட இருக்கிறீங்களா?
சாப்பிடுறீங்களே?
வாங்க, என்ன கச்சாண்ட விருப்பம் தான்.
வேட்டியிலோட வலிக்கிட்டீங்களா? நான் கோயிலடியால வாரியலோ?
ஓ தலைவர்
நீங்களெல்லாம் வந்து மச்ச பூனையில மச்சத்தோட திரியிறாக்கள். நாங்கெல்லாம் கோயில் ரெண்டு உங்க கிடக்கிறோம். ஒரு மசையெல்லாம் கிடக்கு.
நாங்கள் இப்போ கோயில் விஷயமா தான் காய்க்க வந்த நாங்கள்.
கோயில் விஷயம் என்ன நீங்க கேட்குற? எல்லாம் முடிஞ்சு மூட்டை மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு.
நான் கூட்டத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னா தான் நம்மளுக்கு
அது நீங்கள் வர வேணும். எல்லாரும் ஒதுங்கி ஒதுங்கிறேன்டா என்ன என்ன கட்டம்?
செத்த வீடு வேற மாட்டேன்னு சொன்னார். நீங்கள் என்ன முடிவு எடுத்து வச்சுக்கிறீர்கள் தலைவர்?
என்ன நாங்க எடுத்த முடிவு சரிதானே? வேணும்.
என்ன இல்லை
பூங்காவனத்துக்கு என்ன நிகழ்ச்சி தலைவர்? என்ன தலைவர் நீங்க இப்படி செஞ்சு ஓடி?
பூங்காவனத்துக்கு
தலைவர், பூங்கானத்துக்கு கோஷ்டி போடாம நிகழ்ச்சி நடக்காது.
கொஸ்டி இந்த முறை பிடிக்கலாது. போன வருஷம் பிடிச்சி வெளியிடத்து படி எல்லாம் வந்து கூத்தடிச்சு சண்டை நடந்து எங்கட ஊர் பிள்ளைகள் எல்லாம் அவங்க சொரிஞ்ச பெரிய பிரச்சனை இருந்தானே போன வருஷம் நடந்தது.
அது போன வருஷம் முதல் வருஷம். போன வருஷம் கூத்து பிடிச்ச
நீங்கள் சேர்ந்து அவங்க அந்த கூத்தடிச்சு போட்டு அப்புறம் விசற்காயகிரி எழுதிட வந்தோம்.
நாங்கள் கூத்தடிக்கல. போன வருஷம் கூத்து பிடிச்ச நீங்கள் என்ன நடந்தது? யார் பார்த்தது நிகழ்ச்சி?
கூத்தே நல்லா தான் கூத்து.
ரெண்டு பேர் தான் இருந்து பார்த்தவங்க கடைசியில என்ன
யார் சொன்ன ரெண்டு பேர் இருந்து? அதுக்கப்புறம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் ரெண்டு பேர் நடந்தது.
அது 1 மணி 2 மணிக்கும் கொஸ்டியா போட்டு பாருங்களேன். நீங்க விடிய விடிய இருந்து பார்ப்பாங்க. என்ன
அதான் கோஷ்டி எப்படி தலைவர் அந்த இருக்கு, நல்லா
அதான்
இங்க கொஸ்டியால ஊர்பட்ட பிரச்சனை வருது.
இருக்கும்.
எங்கடா உள்ளூர் அப்படின்னா உள்ளூர் கொஸ்டியே பிடிப்போம்.
உள்ளூர் கோஷ்டி பாட மாட்டாங்க.
என்ன பாட மாட்டான் விஷக்காயக்கிறீங்க நீங்க.
ராகமும் இல்லை ஒன்றும் இல்லை அவங்களுக்கு.
அப்படி நீங்க சொல்லலாம். இங்க இருக்கிறாங்க எங்கட மாவட்டங்கள் எங்கட உள்ளூர் ஈழத்துல இருக்கிறாக்களை மட்டும்தான் நிகழ்ச்சி போடுறது. மற்ற எங்கட உள்ளூர்ல இருக்கிற பிள்ளைகள் டான்ஸுகள் அதுகள் பாட்டுகள் எல்லாம் என்ன தலைவர்
தலைவர் அந்த நிகழ்ச்சி ஒன்று பார்க்கல. நீங்க சும்மா அதுல
அதுதான் அந்த பாட்டு ஆட்டமும் இல்லை ஒன்றும் இல்லை.
இங்க வாங்க தலைவர், இங்க வாங்க. என்ன இது சரி வராது.
என்ன இங்க வாங்க, நீங்க வாங்க மோலிஞ்சு வா.
இங்க என்ன
நீங்க என்ன கோயிலுக்கு சாமி தூக்கம் பாறையில ஒன்றுக்கும் பாறை ஒன்றுக்கும் உருத்தா வந்து வேலை செய்ய மாட்டீங்க.
தலைவர், நான் செத்த உடனே தான் மறையல.
அன்னைக்கு செத்த வீடு சரி, செத்த வீடு நடந்தது வருஷ கணக்கில் செத்த வீடு நடந்தது.
அது முதல் பெரிய மயத்தோ அப்புறம் இந்த மயத்து
அன்னைக்கு சிரமம் அறிவிக்கிறேன். அன்னைக்கே அந்த போட்டை அழிச்சு போட்டு போயிருக்கிறீங்க நீங்களா? சொறிப்படிகள் நீங்க.
நாங்கள் அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப பூங்கானத்துக்கு கோஷ்டி தான் முடிக்கணும். என்ன சொல்லு எடுத்தலும்
பூங்காவனத்துக்கு கொஸ்டி இல்ல, கொஸ்டி பிடி அப்படின்னா இந்த உள்ளூர்ல இருக்கிறாங்கள பிடிப்போம்.
கோஷ்டி அப்படிங்க தலைவர். உள்ளூர நல்லா பார்க்க மாட்டாங்க.
அப்ப எங்க எங்க பிடிக்கிறது?
வெளியில இருந்து இறக்கும், வெளியில இருந்து
எங்க வெளியில இருந்து? எங்க அமெரிக்காவில இருந்து?
தலைவர் கொழும்புல இருந்து சரியா பேண்டு வேலை பிடிச்சு இந்தியால இருந்து பாட்டுக்காரர் ராக்குவோம்.
சிரமமான ஆட்கள் இறக்கும். இந்தியால இருந்து இறக்கும். இல்ல கொழும்புல இருந்து. ஓ
ஆ
இந்தியாவில இருந்து பிடிக்கிற அந்த லட்சக்கணக்குக்கு இங்க வேறு ஏன் செய்யலாம்? உள்ளூர் பிள்ளைகளுக்கு டான்ஸை பழக்க டான்ஸ் டீச்சர் இருக்கிறா, அவாட்ட கொண்டு டான்ஸை பழக்கி உள்ளூர் காக்களை போடுவோம். அவ்வளவுதான் கதை.
உள்ளூர் டான்ஸ் ஒன்று சரி வராது.
ஜானை இறக்குவோம் அப்ப.
இல்லாட்டி காத்தவராயன் கூத்து போடுவோம்.
அச்சோ
இங்க ஜான ராக்க போறானே.
இந்த ஜான மற்றாக்கள் செய்கிற வேலை இங்க சரி வர ஆளுகிறது.
பக்கத்து கோயில்ல எல்லாம் ஜானை தான் கொண்டு வந்தாங்க.
ஆ
ஏன் அப்ப பக்கத்து கோயில நீங்க ஒப்புறீங்க?
சரியான வரவு.
உங்களோட கோயிலுக்கு என்ன இருக்கோ அதை செய்யுங்க. அது பக்கத்துல ஒன்று செய்தா இங்க செய்யறது. அங்க கோபுரம் உடைச்சு கட்டினா இங்க கோபுரம் உடைச்சு கட்டு.
தலைவர் அது இருக்கட்டும். இங்க கோஷ்டி போட்டா தானே பக்கத்துல இருந்து பக்கத்து ஜனம் எல்லாம் பேரும் நல்ல குறுக்கு நல்ல ஜனம் வந்தா நல்ல பெரிய நல்ல போகும்.
அதுதான் எங்கட ஊரை பற்றி 4 பேர் கதைப்பாங்களா என்ன வெளியில
ஆ ஆ
கேவலமா காய்ப்பாங்க ஊரை பற்றி.
என்ன கவனம் தலைவர், ஒண்ணு கலைக்க மாட்டாங்க. கோஷ்டியை பிடிப்பான் இந்தியால இருந்து பாட்டுக்காரன்.
உங்களுக்கு அந்த கோஷ்டி பிடிச்சு நல்லா அந்த நெளிச்சு கொண்டு ஆடுற பண்டுகளையும் பிடிச்சு இந்த டான்ஸ் போட்டா நீங்க விழிச்சு பாப்பீங்க.
ஆ அதான் இப்ப பாக்குறாங்க, பொறிகள் எல்லாம் பாக்குது, ஜனம் பாக்குது. ஏன் வயசு வந்தாக்கள் கூட அதான் விரும்பினான்.
அடே அடே கோயிலடா புனிதமான இடத்துல வந்து தேவையற்ற நிகழ்ச்சி தேவையில்லை.
ஆ
பக்தி பாட்டு எங்கட சமுதாயத்துக்கு தேவையான பாட்டு. உள்ளூர்ல இருக்கிற கலைஞர்களுக்கு கொடுத்த மாட்டா அவங்க பாடி பழகிய செய்வாங்க. இல்ல டான்ஸ் எல்லாம் ஆடலாம். ஊருக்கு அவ்வளவு பிள்ளைகள் இருக்கு, சின்ன சின்ன பிள்ளை எல்லாம் டான்ஸ் பழைய கூட ஏத்தி விட்டா கிடைச்சல் இல்லை.
அது தங்கட தங்கட நிகழ்ச்சி முடியா எல்லாம் மூட்டை ஓடுங்கள். அப்புறம் நிகழ்ச்சியை பாரு, கடைசி நேரத்தை பாக்குறத நீங்களே பார்க்க
வீட்டை போய்
இல்லாட்டி வில்லு பாட்டு கிடக்கு, அவன் வில்லு பாட்டு எடுத்து பிடிச்சு விடுவோம்.
போறீங்க. யாரு வில்லு உங்க ஒரு வில்லு பாடம் வேண்டாம். இந்தியாக்கார கோஷ்டி, வெளிநாடு கோஷ்டியோ
இந்தியாக்காரன் இறங்குங்க தலைவர். என்ன தலைவர் முடிவெடுங்க தலைவர்?
இந்தியாவில இருந்து இறக்கலாது, அதுக்கு எத்தனை லட்சம் முடியும்?
இப்ப நீங்க தானே முடிவெடுக்கிற நீங்கள்.
திருப்பி கூட்டத்தை போடுங்க அப்ப.
அதான் அப்படி என்ன திருப்பி என்ன கூட்டம் போடுறது?
அது என்னடா திருப்பி கூட்டத்தை திருப்பி கூட்டத்தை போடுங்க.
ஓம் தலைவர், இன்னும் ஒரு கூட்டத்தை போடுவோம்.
உங்களோட இஷ்டத்துக்கெல்லாம் இந்த கூட்டம் வச்சு ஆடிக்கொண்டிருக்கல. நாங்க
தலைவர், இன்னும் ஒரு கூட்டத்தை போடுவோம். அது அன்னைக்கு ஆக்கிரிலேன்னு சொல்லி எத்தனை செயலாளர் பேர் தானே கூட்டத்துக்கு செயலாளர்.
செயலாளர் எனக்கு சொல்லி போட்டு அறிக்கையெல்லாம் சமைச்சு போட்டு தான் போனது தந்து ஓட்டு.
நானும் அப்படிதான் சொன்னேன், செத்த விட வேற மாட்டேன்னு சொன்னேன்.
ஆனா நீங்கள் என்னடா ஒரு வேலைக்கு வர மாட்டீங்க, கோயிலுக்கு என்னத்துக்கு நிக்கிறானே?
நாங்கள் எவ்வளவு வேலை செய்து போட்டுருக்கோம் கோயிலுக்கும் உங்களுக்கும்.
பிறகு என்ன ஒன்னும் சரி வலிக்கிறீங்க போய் என்ன வலிக்கிறார்?
அப்படி வலிக்கிற கொஸ்டியா போடணும். கொஸ்டி போட கொஸ்டி மச்சான்,
ஃபர்ஸ்ட் போட இயலாது, அவ்வளவு கதை.
கோஷ்டி போடாடி பிரச்சனை எடுப்போம்.
கொஸ்டி போடாமல் நான் பார்க்கணும் என்ன பூங்கானத்துக்கு என்ன நடக்கிறது.
சரி வராது. கோஷ்டி போடாட்டி எங்களை கோஷ்டி போட்டா
பாப்பம் இருக்கா பூங்காவனத்துக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு வேலைக்கு வர மாட்டீங்க. பூங்காவனத்துக்கு அந்த இது மரங்கள் வெட்டி வர சொல்லி போன முறை வருவேன், நீங்கள் எல்லாம் போய் கல்லு தவற இருந்து கல்லு குடிச்சு போட்டுருக்கிறீங்க.
தலைவர்
கோயில் திருவிழா நாள் என்ன நீங்கள் எல்லாம் போய் அங்க போய் வண்டி வீங்கினபடி இருக்கல.
யார் அப்படி சொன்னது? நாங்கள் அப்படி செய்யல. கொடியேற்ற ஒத்துழைப்பு இருக்காது
நான் டிராக்டர்ல அங்க முறிஞ்சு நாங்கள் இதுகளை வெட்டி கொண்டு போறோம், மரங்களுக்கு விலை கூட வெட்டி கொண்டு போய் நீங்கள் அங்க குடிச்சு போட்டுருக்கிறீங்க, கல்ல குடிச்சு போட்டு கோயில் திருவிழா.
தலைவர். என்ன இருந்தாலும் அது இந்த முறை அப்படி ஒண்ணு நடக்காது. கொஸ்டியை போடுவேன்.
எந்த முறையுமே வெளி இடங்கள்ல என்னவும் கோஷ்டி பிடிக்கட்டும், இந்தியாவில திறக்கட்டும், எங்கட ஊர் இந்த சின்ன கோயில்ல அது புனித மாதிரி பரம்பரை பரம்பரையா போகுது. இதுல வந்து காத்தவராயங்கூத்து இல்ல புராண கதைகளா அல்லது சமூக நாடகமோ ஊருக்கு இருக்கிற அந்த இவங்களை எல்லாம் விட்டா நல்லா செய்வாங்க. அவங்களெல்லாம் கொண்டு வந்து விட்டு கலாமன்றக்காரெல்லாம் முறக்கி நல்ல நிகழ்ச்சியை செய்வோம் எங்கட சமுதாயத்துக்கு. இல்லாட்டி ஒரு போட்டியை வச்சு பிள்ளைகளுக்கு எதுவும் பரிசை கொடுப்போம், அதுகளை செய்வோம்.
நீங்க சொல்றது சரி தலைவர், ஆனா சனம் பெறாது. நான் சொல்ற மாதிரி இந்தியக்காரர் கொழும்புக்காரர் கூப்பிட்டு கோஷ்டி வச்சா சும்மா அந்த மாதிரி சனம் பெறும்.
ஐயோ
நல்ல கிளுகிழப்பா இருக்கு தலைவர்.
அது அது வைக்கல, கதைக்க வேணாம்.
சரியோ, கோஷ்டியா வைக்கிறோம், அடுத்த கூட்டத்தை போடுங்க கதைக்கிறோம். சரியோ தலைவர்?
கில்மன் இங்க அது வைக்கல, அவ்வளவு கதை.
விடியா விடியா
தலைவர் இப்படி கதைக்க கூடாது. கோஷ்டி தான் ஆனா கோஷ்டி தான் பிடிக்கும்.
என்ன என்ன கதைக்க கூடாது? ராய சாலை கூட்டிக்கொண்டு போ, நீ அவரோட சேர்ந்து
சரியோ? இல்ல இல்ல
தலைவர் கோஷ்டி
கூத்தாடாத.
இல்ல, நான் இங்க கோஷ்டி போடாம இங்க ஒண்ணு நடக்காது சொல்லுவேன்.
தலைவர்
என்ன
ஒரு நிகழ்ச்சி நடக்காது.
எங்கட ஊர்ல சின்ன
திருவிழா குழம்பு என்ற குணம் தெரியும் உங்களுக்கு.
பாப்பம் இருக்கா? பாப்பம் வீட்டுல வந்து கத்தி போட்டு போன அப்புறம் நான் பொறுப்படுத்த நான் வந்து விட மாட்டேன், அவ்வளவு கதை.
நான் எப்படி நாளுன்னு தெரியும் உங்களுக்கு தலைவர்.
இங்க கத்தி ஊழ விட்டு கொண்டு போக தேவையில்லை இங்க எங்களுக்கு.
நீ கூட இல்ல இல்ல கோஷ்டி பிடிக்காம இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்காது செய்ய மாட்டீர்கள்.
அதுக்கு நீங்க வேற யாருக்கா கோயிலுக்கு போங்க.
எந்த கோயிலுக்கு?
இங்க எங்கட ஊர் கோயில்ல கொஸ்தி பிடிக்கலாம்.
இது எங்கட கோயில் தான், எங்கட ஊர் தான், எங்கட நிகழ்ச்சி தான். தெரியும், இது எங்கட நிகழ்ச்சி.
கொஸ்தி பிடிக்கலாம்னா இந்த ஊர்ல இருக்கிறபடியே பாட விடுவோம், அவ்வளவு கதை.
ஊர் ஃபுல்லா கோஷ்டி பிடிச்சு நிகழ்ச்சி நாங்கள் பூங்காவனத்துக்கு நீங்கள்
அதான் ஊர் ஃபுல்லா பிடிச்சு போட்டு கூத்தாடுறாங்க, பிரச்சனை படுறாங்க, செருப்பு எறி வர்றாங்க, பொம்பளை பிள்ளைகள் நீ போயிடலாம் கிடக்கு நிகழ்ச்சிக்கு.
தலைவர்.
அன்னைக்கு ஒருத்தன் பார்த்தா பேட்டியை உயர்த்தி இப்படி கட்டி கொண்டு திரியிறான்.
நான் அப்படி நாங்களும் அப்படி ஒண்ணு கட்டுறே இல்ல.
பிறகு என்ன பொது வழியில ஆட்கள் வர்றது, குடும்பங்களோட சனம் பாடுறது ஒன்று ஒரு சிந்தனை இல்லை உங்களுக்கு.
நீங்கள் கோஷ்டியா பிடிங்க
கோசியை போட்டு கூத்தடிச்சு கொண்டு திரிய போறீங்க. அது ஊர் படிக்கல, இங்க உள்ளூர் படிக்கல கலைஞரை கூப்பிட்டாலும் பரவாயில்லை.
அஜா நீ வா. இப்ப என்ன
ஒன்று செய்வோம், இங்க ஊருக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற எங்கட ஊர்களுக்குள்ள இருக்கிற கோஷ்டி எப்படிங்க தோழி இல்ல,
என்ன ஊருக்கு இருக்க
ஒன்று நான் சொல்றது
அவங்க நல்லா பாடக்கூடிய படிகள் கட்டிக்கார படிகள் இருக்கிறாங்க.
கோஷ்டியோ யார் இங்க இருக்கிற தலைவர்?
ஏன் இல்ல?
உதவி கதைக்கிறார்.
அப்ப என்ன கொஸ்டி?
அடுத்த கூட்டத்தை போடுங்க.
இப்ப நான் கொஸ்டி கோமன்னு சொல்லிக்கிறேன்.
கோஷ்டி என்ன அதுக்கு கோஷ்டின்னு சொன்னா இந்தியாவில இந்த பாட்டக்காரர் வரணும், பேண்ட் வேற ஒண்ணு சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
பிறகு என்ன கதை? ஏன் கொஸ்டியான்னு ஓ நல்ல கிங்கினி மங்கினி என்று இப்படி ஆடி இருக்கு என்னடா பிடிக்கும் உண்ட சேட்டை சரி வரா.
நீ வேணா அடுத்த கூட்டத்தை போடுங்க, நாங்கள் கொஸ்டியா படிச்சோம்.
இங்க இவர் அந்த அரைகுறை துண்டு துணியில ஆடுற பண்டுகளை கொண்டு வந்து ஆட வைக்கிறதுக்கெல்லாம் தெரிகிறீங்க இங்க.
மச்சான் பா, நீ வா. தலைவர் தலைவர் கொஸ்டி தான்.
நீ ஒரு குழப்பவாதியா ராயேஷ், நீ அவனோட சேராத.
ஏய் தலைவர் கொஸ்டி சும்மா வா, நீ வா. நீ உனக்கு வேற வச்சோம்னா வர்றாயில இல்ல கொஸ்டி போடாம இப்ப அடுத்த கூட்டத்துக்கு நான் பாரு.
அவனோட குழப்பவாதி, அவனோட சேர்ந்தா அவர் இங்க
ஆ செத்தானே நான் வருவேன் கொஸ்டி கூட்டத்துக்கு.
என்ன அப்ப வந்து கில்மன் கூட கத்து கத்தி போட்டு போறான். கோயிலுக்கு முக்கியமான வேலையை ஓடி ஒழிச்சு விடுறது. இவன் தேவைப்படும் அப்படித்தான். அதுக்குள்ள இவன் ராயேஷ் பட்டையில போட்டுக்கொண்டு பாருது. அங்க கோயில் ஆத்மீயமா இருந்து ஒடிஞ்சு அவனோட சேர்ந்து கொண்டு திரிகிறது. நல்ல கூட்டாள் வந்து சேர்ந்துருக்கு அழிஞ்சு அதை அப்படி இதை அப்படின்னு வந்து கொந்தளிச்சு கொண்டு அவர் ஊர்ல நல்லா செய்யணும்னாலும் விட மாட்டான்.
வா வா ஐயா, தலைவர் ஐயா நிக்கிறார், வா
அடே இவன் வரணும், ஐயோ அம்மா பட்டியம் கூட்டிக்கொண்டு வரேன். சரி இவன் வேற இல்லை.
ஐயா.
ஓ என்ன Pichumani என்ன வணக்கமோ?
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னண்டா ஏன் நம்ம ரெண்டு பேரும் வந்து கத்தி போட்டு போறாங்க உங்களோட?
அவங்க கத்துவாங்களா? அவங்க கத்தி போட்டு போறாங்க. அவங்க இப்படி தானே மாறி தவக்கல மாதிரி வந்து கத்தி போட்டு போறது.
அங்கே எப்போ ரோட்டால போக போக இந்த 2 கிலோமீட்டருக்கு நடந்து நடந்து காய்ச்சி கொண்டு போறாங்க.
அங்க அங்கேயும் கத்தி கொண்டு போறாங்க.
ஓ தலைவருக்கு மூளை இல்லை.
என்ன கிழிச்சு கொண்டு போறாங்களே
நான் சொன்னாலும் அது இல்லாட்டிக்கும் பரவாயில்ல, அதை ரோட்ல சொல்றது இல்ல இல்ல பப்ளிக் அதை சொல்லக்கூடாது தானே.
என்ன?
இல்லைன்னாலும் இருக்கோ இல்லையோ அதை பற்றி காயக்கூடாது.
அதான் நீ நீ உருட்டுறா.
இல்ல இல்ல அவங்கள அப்படி காய்ச்சி கொண்டு போறாங்க.
நீ சொன்னியா அவங்க சொன்ன
நான் ஒன்றும் சொல்லல. பட்டையை காட்டு பாருங்க.
பிள்ளை அவங்களையும் கத்தி கொண்டு போறாங்களே.
பட்டை ஹரிச்சந்திரன் மாதிரி, ஹரிச்சந்திரன் மாதிரி உண்மைதான் கதை.
உண்ட பட்ட உன்ன மாதிரி தானே இருக்கும். அது ஓமண்டு ஜோதிச்சு போட்டு முடிச்சு போய்.
நீ ஸ்ட்ராங்கா கதைக்கணும் இந்த நேரத்தில் முழுசுற எங்களை பார்த்து.
அது சரி, என்ன என்னத்துக்கு வந்த நீ?
மற்றது ஐயா, நாங்கள் உங்களை மாதிரி இந்த ஊர்வல்ல உங்களை பற்றி குறையா சொல்றாக்கள் இல்லை, சரியோ? நாங்களும்
என்ன தெரியும், அது தெரியும். இப்ப சொல்ல விளங்கான உண்ட உருட்டுவாய்.
உங்களை மாதிரி வந்து எங்களோட ஊர்ல வந்து திருவிழாக்களை வந்து உள்ளூர் கலைஞர்களை வச்சு செய்யணும்ன்றதான் எங்களோட விருப்பம்.
ஓ நான் தானே சொன்னான்.
அன்றைக்கு கூட்டத்துல காய்ச்சிங்க.
பிறகு என்ன?
அப்படி யானை என்று காய்ச்சி கொண்டு வரான். யானை பூனி ஆனால பிடிக்கிறது.
அடே அவன் அவன் கதை உனக்கு என்ன திக்கிறா? நீ என்ன தெரியும், அவனை பிடிச்சு மடிச்சு ரெண்டு பேரும் கிண்மனையும் ஒரு ஆயாசம் கூப்பிட்டு கதைச்சிருப்பேன்.
பிடிச்சா சிரிச்சு.
நீ அங்க ஓத ஓத ஓதி போட்டு இங்க வந்திருப்ப எனக்கு.
அவங்க சிங்கம் புலி கரடி எல்லாம் கொண்டு வந்து விடுவாங்க உங்களோட கோயில்களுக்கு. நீங்கள் உங்களோட கதைகளுக்கு கதை கொடுக்காங்க தலைவரே, விளங்கு விளங்கோ. மற்றது இனி வார வார வருஷங்கள்ல நான் தான் அடுத்த தலைவர்.
என்ன
சில உங்களை என்ன போட்டு விட்டுருவாங்க.
யார் போடுறது?
உங்களை ஊர்க்காரர் என்ற திறமைகளை பார்த்துட்டு
அதுக்கு வேலை செய்ய வேணும், ஊருக்கு நல்லா செய்ய வேணும், கோயிலோட எந்த நேரம் கிடக்கணும்டா. பங்கட மாதிரி எவ்வளவு சோழியோட நாங்க இருக்கணும் சொல்லுவோம்.
அப்படி போட்டா
இதை பார்த்தா இவன் மாதிரி ஒருத்தன் வந்து உரட்ட எடுப்பான், இன்னொருத்தன் அதுக்குள்ள நீ இதை கட்டண்டுவான், இன்னொருத்தன் காசனை போட்டு காசை காண இல்லைன்னுவான், இன்னொருத்தன் குத்து விளக்க கொடுத்து போட்டு குத்து விளக்க காண இல்லைன்னுவான்.
இருக்கணும்.
எல்லாத்தையும் சமாளிக்கணும்டா.
பாத்தியா, எல்லாத்தையும் சமாளிக்கவன் யாரு? அமைதியார், நான் கேட்கிறேன். இங்க மற்ற என்ன சொல்லுங்க அப்போ? நானும் உங்களை மாதிரி வந்து உள்ளூர் கலைஞர்களை ஆட வைக்கணும்னு தான் இந்த விருப்பம். அதுக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க அப்போ.
என்ன ஆக்களை தெரிஞ்செடுத்தாரியோ ஒரு வழியே.
நீங்கள் சொன்ன மாதிரி
அப்ப
இங்க இப்போ நான் இப்போ எல்லாம் ஒழுங்கா பார்த்து பழக்கி இவளுக்கு வந்து ஒரு கலை நிகழ்ச்சியை செய்து வச்சிருக்கிறேன்.
ஆறு உண்டை பட்டைக்கு போன முறை வந்து வதச்சி கொண்டு போட உண்ட கதை நீ போயிட்டு வா.
ஓ இவளா அண்ணா இங்க தலைவர் இங்க
புள்ள, நீ வடிவா ஒரு டான்ஸ் டீச்சர்ட்ட சேர்ந்து வடிவா பழகிட்டு வா.
நீங்க அந்த பிள்ளைக்கு நானெல்லாம் வடிவா பழக்கி வச்சிருக்கிறேன் இப்ப தெரியும்.
இங்க என்னத்த
இவளெல்லாம் இப்ப ஆடக்கூடிய ஆளா வந்துட்டா. நீங்கள் பாருங்க, 4 வருஷமா எங்களை ஆட விடுறேன் ஆட விடுறேன்னு ஏத்தவே இல்லை மேடை.
அதுக்கு நான் உங்க புள்ள ஒழுங்கா ஆட வேணும் இல்ல?
போன வருஷம்
போன வாரம் மேடையில ஏத்த இப்படி நிக்குது புள்ள.
அது புதுசு.
பிறகு என்ன?
அப்ப இவள் என்ன சொல்லுங்க அப்ப போன முறை வந்து இவளுக்கு நாங்கள் மேக்கப் செட்டுகள் வாங்கி சாரிகள் வாங்கி அதுக்கு மேக்கப் காரியா பிடிச்சு எல்லாம் செய்து இவ்வளவு காசு
அதான் நீ மஞ்சள் மஞ்சளை பூசி போட்டு வந்து நின்றது படி.
என்ன செஞ்சாலும் மேடைக்கு பின்னாலே மினாக்கட்டு வலிக்கெடுத்து வச்சிருந்தேன்.
பிறகு என்ன?
நீங்கள் மேடையில ஏற விட இல்லை.
என்ன வர்றது? நான் ஏத்த விட மாட்டேன், ஏத்த விட மாட்டேன். ஒழுங்கா ஆட வேணும். உள்ளூர்ல என்னன்னா உள்ளூர்ல என்ன ஒரு ஒரு ஒழுங்கா ஆடாத புள்ளையே மேடை ஏத்தலாம், இல்ல பாடாத புள்ளையே மேடை ஏத்தலாம்.
பிள்ளை வந்து இஞ்சி ஆடி வெளிநாடுகள்ல ஆடி பெரிய கின்னஸ் பதக்கம் வாங்கணும்னு ஒரு ஆர்வத்துல நிக்குது.
நீ சும்மா. அங்க என்ன
நீங்க திறமையான கலைஞர்களை மழுங்கடிக்கிறீர்கள். நீங்க கேட்டா ஜானை பிடிக்காத பூனை பிடிக்காத.
என்ன?
ஒன்றும் இல்லை. நீ வந்து இவருக்கு வடிவா ஆடி காட்டு. இவர் ஆடி ஆடுற ஆட்டத்திலேயே இன்றைக்கு பேர் மயங்கி எங்களை ஏத்தணும். வாங்களா?
நல்லா மயங்கி.
என்ன மயங்கு தலைவரே, இந்த முறை இந்த கதையெல்லாம் கதைக்கப்படாது. ஒரு நான் போன முறை கூட்டத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு விளக்கமா எல்லாம் சொல்லி போட்டேன். எங்களை பிள்ளைய முதலாவதா ஏத்தணும்னு சொல்லி.
அடே முதலாவது வரவேற்பு நான் நிகழ்ச்சின்னு சொன்னா அது நல்ல ஒரு பரதநாட்டியம் நல்லா சித்தி அழகு நல்லா ஆடுற புள்ளைய தான் ஏத்தலாம்.
அது எங்கட பிள்ளை எங்கட பிள்ளைகள ஆடு.
அரங்கேற்ற பிள்ளைகளை ஏத்தலாம்.
நீங்கள் எங்கட பிள்ளைகளை மழுங்கடிக்க பாக்குறீர்கள்.
பிள்ளைங்க
அதுகள் இந்த திறமையில மழுங்கடிக்க பாக்குறீங்க நீங்களா?
ஆர் நான் தான் சொன்னது உள்ளூர் பிள்ளைகளை வந்து ஏத்தி நல்லா இது பண்ணணும்.
என்ன உள்ளூர் பிள்ளைகளை
அதுக்கு ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை ஆட வேணும்.
தலைவர் நீங்கள் இருந்து வேணுமென்னா பாருங்க, அவள் ஆடுவாள்.
என்ன
வணக்கம் போட்டு காட்டு பிறகு வணக்கம் போட்டு காட்டு போடு.
ஆடு ஆடு புள்ள வா. போன முறை இப்படித்தான் வந்தேன்.
அதான் பாத்தியோ வணக்கத்தை பாத்தியோ?
வணக்கத்தை பார்த்து நான் ஏத்தலாம் உனக்கு.
வணக்கத்தை பார்த்தா ஆடு ஆடு பிள்ளை தா தக்கத்தை தாம் தா தனக்கு தஜு டங்கி டங்கி தந்தை தாம் கை தக்க தக்கி திங்க தாம் தக்கு நக்கு திங்க தந்தர தத்தம் தக்கு தக்க தை.
ஆடு புள்ளைய ஆடுவா ஒரு புள்ள. அவள கால் என்ன செய்தேன்னு பார்.
எது காலை பாரு,
உன்ன மாதிரி இப்படி இப்படி நிக்கிறாளே தவிர ஒரு ஆட்டம் இல்லை.
முகத்தை பார், மூஞ்சிய பார், அபிநயத்தை பார்.
என்ன மூத்த பாடு, நீ பாடு, திருப்பி பாடு, திருப்பி பாடு. நான் மூத்த
தக்கு நக்கு தை தனக்கு தை சிரிச்ச மாதிரி யாரு சிரிச்ச மாதிரி தை தக்கு நக்கு தை தாம் தங்கை தங்க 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 என்ன
உன்ன ஆட்டம் தான் ஆடு. இதுதான் ஆட்டம். பொடி பொடி உன்ன மாதிரி தான் பொடி செய்யும்.
சார், அது எவ்வளவு அழகா ஆடுது.
நல்லா அழகா ஆடுவே.
எங்கட ஊருக்குள்ள வச்சு மற்றது போயிட்டு ஆடி போட்டு ரங்கினா அப்புறம் நான் ஒரு பக்தி பாட்டு பாடலாம் இருக்கிறேன்.
அது வேற.
ஓ, அந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு நான் ஃப்ரீயா செஞ்சு தருவேன்.
சனத்துக்கு பாய் வாங்கி கொடுக்கணும். வேலைக்கு வேலைக்கு இப்ப நிகழ்ச்சி தொடங்க போது பாயை வாங்கி கொடுத்து விடுவோம்.
படுத்து நித்திர நீங்க போ.
ஓ பின்ன என்ன உண்ட படி ஆடி நீ பாட்டு படிக்க சரி தாராட்டு.
எங்கட எவ்வளவு பெரிய இசை குடும்பம் என்று தெரியாம விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் தலைவர். எனக்கு கோபம் வந்து விட்டுரும். இந்த முறை எங்கட நிகழ்ச்சியை தயவு செய்து போடுங்க.
அடே அடே போடா பிள்ளை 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 என்னன்னு
நான் பிள்ளைக்கு மினக்கட்டு பழக்கி வந்து வச்சிருக்கிறேன். உள்ளூர் கலைஞர்கள்
நான் இப்ப பழகிட்டு வந்திருக்கேன்.
அதான்
என்ன மேல மேடையில ஏத்துங்கோ.
ஏத்துங்கோ.
ஒரு குமுட்டை வந்தா பிரச்சனை.
தலைவர், நீ கடுமையா யோசிக்கிறது ஒன்றும் இல்ல. இந்த முறை ஏத்துவோம்.
பிள்ளையும் அப்படித்தான் வந்துருக்கு. எல்லா இடம் வேற மாதிரி வரும். பிள்ளை முட்டாள் தகப்பன் இதா இருக்கும். சில இடங்கள்ல தகப்பன் முட்டாளா இருந்தா புள்ள அறிவாளியா வரும். இது மாறி எல்லாம் ஒண்டாக்கட ஒரே உட்டையில ஒரு மட்டை இல்ல. புள்ள அந்த டான்ஸ் டீச்சர் இருக்கிறாவில்ல, அவாட்ட போய் டான்ஸை பழகு.
இன்னைக்கு நான் இந்த முறை நான் மேடையில ஏறுவேன்.
மேடையில இந்த மேலே ஏத்தாட்டிக்கு நீங்கள் நிர்வாகம் இருக்க மாட்டீர்கள், தலைவரும் இருக்க மாட்டீர்கள் சொல்லிக்கிறார்.
போத Pichumani புரணைக்காத.
எங்களை கோகாரன் ஆக்குறீங்க. பின்ன நாங்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பலரும் சொல்லுங்க.
இப்படி நிகழ்ச்சி போடலாரு, இப்படி நிகழ்ச்சி போடலாடா.
எங்களோட தாத்தா எல்லாம் எத்தனை கச்சேரியில மிருதங்கம் வாய்க்கல.
ஐயோ,
நாங்கள் எத்தனை இசையை பார்த்து வளர்ந்த குடும்பம் எங்களோட குடும்பம். நீ நான் புழுவுற மாதிரி என்ன பாக்குற அங்க பாரு. அப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறோம் நாங்க. நீங்கள் உங்களால உங்களோட இதுக்குள்ள வந்து உங்களோட கோயில் நிர்வாகத்துக்கு வந்தா நாங்க மாட்டுப்பட்டிருக்கிறோம். இதுவே நாங்கள் இந்தியாவில இருந்திருந்தா எங்களோட வீடியோ எடுத்து போட்டு இப்ப எல்லாம் பெரிய பெரிய சணல் எல்லாம் உழைச்சு நாங்கள் இவ்வளவு உலகம் பெரிய புகழ் எல்லாம் வந்திருப்போம்.
நாங்கெல்லாம் உங்களோட ஓ நல்ல இதா வந்திருப்பீங்க, நல்ல கலாபூஷணங்கள் அதுகள்.
எல்லாம் வந்திருப்போம். எல்லாம் எல்லாம் பேரும் உங்களுக்கு.
புள்ள கொப்பண்ட
இந்த முறை நான் மேடையில ஏறுவேன்.
வேறானும் பின்ன என்ன ஆகிறது?
கணக்கவே வருது இல்ல உன்ன மாதிரி.
நீங்க 4 வருஷம் ஏமாத்தினா அது பிள்ளை தனக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு பயந்து 2 ஸ்டெப் மறந்து போச்சு. நேற்று 4 முத்திரை பிடிக்கிறாள், 2 விரல்லாம் வருது, 2 விரலாம் காணையில் மறந்து போய் நிற்கிறான்.
இப்ப முத்திரை பிடிச்சது புள்ள, புள்ள முத்திரை பிடிச்சது.
அவள் பிடிக்கிற முத்திரையெல்லாம் சங்கீதத்திலேயே இல்லை, சங்கீதமும் நடனத்திலேயே இல்லை.
ஆடா கோவே, ரெண்டுக்கும் வித்தியாசம் ஐயா.
விளங்குதா?
விசர்களை கொண்டது நாம் படுற வாடு.
நீ ஒன்னும் பயப்படாத, சரியா?
ஐயோ
ஒரு சுருதிப்பட்டி வாங்குறோம், ஒரு வீணைப்பட்டி வாங்குறோம்.
ஐயோ, சுருதிப்பட்டி என்னத்துக்கு?
சுருதிப்பட்டி வீணை கொஞ்சம் வாசிப்பா, சுருதிப்பட்டி வீணை ஓ வாசிப்பா,
அது வேற குடும்பமே அதான். ஐயோ நல்ல கல குடும்பம்.
கலை குடும்பம் வாசிப்பா.
சோக்கு.
எங்கட வீட்டை வார தோட்டக்காரன் இருக்கானല്ലോ, அவன் தாளம் போடுவான்.
ஓ சி அது வேற.
ஓ எங்களை மாதிரி ஒரு இசை குடும்பத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் உள்ளூர் உலக ஊர்வல எல்லாம் தேடி திரிகிறீங்க.
அதான் புறம் என்ன நிகழ்ச்சிக்கு நல்ல குதூகலமா தான் கிடக்க போதுங்க.
சரி சரி சரி, மற்றது உண்ட எவ்வளவு செலவுன்னு சொல்லு.
அது வேற. அது நாங்கள் கோயிலாளர் நிர்வாகத்தால் தர வேணும் எழுதி.
ஓ நிர்வாகத்தால காசு தர வேணும், மேக்கப்புக்கு சாரி செட்டுகள்.
என்ன புள்ள மஞ்சள் பூசுறதுக்கு மேக்கப் மூஞ்சில போன முறை மஞ்சளை பூசி கொண்டு வந்து நின்ற
இங்க மேக்கப்பை பற்றி உங்களுக்கு தெரியாது.
என்ன பின்ன?
உங்களுக்கு டான்ஸ் என்ன தெரியுமோ?
அடே
உங்களோட மனுஷி டான்ஸ் ஆடுவாவோ? உங்களோட ஃபேமிலியில யாராவதுக்கு இசைகள் கலைகளை பற்றி ஏதாவது தெரியுமோ? கேட்குறேன்னா.
அடே, எனக்கு டான்ஸ் தெரியணுமோ இல்ல மனுஷிக்கு டான்ஸ் தெரியணும் இல்லடா.
என்ன ஏடு?
சனம் ஊர்ல இருக்கிற சனம் வந்து பார்க்க போகுது. நான் அவங்க அங்கேருந்து வார வெளிநாட்டு கலைஞர்களை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். எங்கட ஊர்ல இருக்காங்க நல்லா வார வேணுமே, நாங்கள் குறைச்சி நினைக்கிறோம்.
அதைத்தான்.
எங்கட ஊர்லயும் வந்து அதுக்கு ஈக்குவலா நடிக்கணும், டான்ஸ் ஆடிக்கணும், பாட்டு படிக்கணும்.
ஐயோ,
அதுக்கு தான் நான் மற்றும்படி கலையை எல்லாரும் மதிக்கிறோமாடா. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி கலைகள் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் அதை இருக்கிற பரதநாட்டியம் பரதநாட்டியம் ஒழுங்கா பழையப்பட்டு கொண்டு வர நான் மேடை ஏத்துறேன்.
எல்லா ஊர்லயும் சரியோ, எல்லா ஊர்லயும் இலைமறைகாயா நிறைய கலைஞர்கள் இருக்கணும் சரியோ. அவைகளுக்கு வெளி வெளியிடங்கள்ல எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்காது. உள்ளூர்ல நடக்கிற திருவிழாக்கள், உள்ளூருக்கு நடக்கிற நிகழ்ச்சிகள், ஆண்டு விழாக்கள், அதுகளுக்கு அவைகளுக்கு வாய்ப்பு கொடுத்து அதுகளை வளர்த்து விடுங்க உள்ளூர் கலைஞர்கள்.
அடே அதுக்கு தான் நீங்கள் அதுக்கடா ஒழுங்கா லாழவனும்.
அப்ப நீங்கள் அவனுக்கு கொஸ்டின் பிடிக்க ஓமன் இருக்கிறீர்கள்.
யாருக்கு அவனுக்கு சொன்னா எங்கட ஊர் வழி இருக்கிற கோஷ்டியில பிடிப்பவன்.
இப்போ ரெண்டு பேரும் வந்து சட்டை பிடிக்கணும்.
எங்கட மாவட்டங்கள்ல எங்கட தமிழ் பிரதேசங்கள் இருக்கு, நல்ல கோஷ்டியில பிடிப்போம். இங்கே வந்து நல்லா பாட்டுக்காரர்லாம் இருக்கிறாங்க. நான் அதைத்தான் சொன்னேன்.
அப்ப போன முறை
இது நீங்கள் என்ன செய்றீங்க? எங்கேயோ விளங்காத மொழி தெரியாத இறக்கி அவங்க தெரியாத மொழியில பாட்டு பாட இங்க அதுக்கு ஆட்டங்களும் ஒரே மாதிரி ஆட்டங்கள் அறகுற உடுப்பு மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு அந்த அதுகள் வேண்டாம் என்று சொல்றேன். ஆ?
அது சரிதான். அப்ப நீங்க என்ன போன முறை என்ன பிரசங்கம் வைக்க அதை விட்டுருக்கலாம்.
அதை விட எங்களை இந்த சின்ன
நான் அதையாவது செஞ்சிருப்பேன்.
நீ பிரசங்கமா வச்ச
அப்ப அதான் செஞ்சேன் அண்ணா அமேந்தன்.
நீ வணக்கம் சொல்லவே 3 மணி நேரம் முடிஞ்சு உனக்கு.
நீங்கள் அதுகளும் செய்ய வர்றீர்கள் இல்ல. இனி வார முறை நான் தலைவரா மாறினா தான் சரி.
என்ன?
அவ ஒன்றும் இல்லை. எல்லாம் என்ன
Pichumani தங்கச்சி
நான் ஏன் இந்த முறை மேடையில வருவேன்.
வார முறை நான் தான் தலைவரா வருவேன் சரியோ?
யோ.
இவரை முதல் நிப்பாட்டுறோம். அவங்க என்ன கேட்டாங்களோ அதுகளெல்லாம் கோயிலுக்கு பிடிச்சு கொடுக்குறோம். நானும் நீயும் பாட்டும் டான்ஸும் வைக்கிறோம். சரிதானே? பழுப்போம். சரி பாப்போம். இந்த முறை பார்ப்போம். இந்த முறை நான் மேடைக்கு பின்னால பட்டியா கூட்டி வந்து வலிக்கிடுத்தி வச்சிருப்பேன். வளர்த்து போறோம்.
என்னடா இது? பிள்ளைக்கு ஒழுங்கா பரதநாட்டியமோ டான்ஸ் பாட்டோ ஒழுங்கா பழக்குங்க. பழக்கிறோம், நாங்க மேடை ஏத்துறோம். பார்க்க வராக்களும் என்ன இது? இப்ப எல்லாம் வந்து டிஜிட்டல் உலகம் என்ன, அவனவன எல்லா நிகழ்ச்சிகள் பாட்டுகள் டான்ஸ் எல்லாத்தையும் கண் கூட பாக்குறான் கைக்குள்ள வச்சு. நீங்கள் ஒழுங்கா பழக்கம் பழக்கி போட்டு கொண்டாங்க. சின்னல இருந்து புள்ள டான்ஸ்னா டான்ஸுக்கு விடுங்க, பாட்டுன்னா பாட்டுக்கு விடுங்க, இசைக்க இது மிசை இது பழக போனா அதுக்கு புலங்க. ஒன்றுக்கு முறை இல்லை வந்து இங்க கூத்தாரிக்கணும், தானும் சேர்ந்து இங்க அடம் பிடிக்கிறாங்க. இந்த நான் நினைக்க இல்லை, இந்த கோயில் நிர்வாகத்தோட நான் ஒன்று பொறுப்படுத்து இவங்களோட போற ஒருத்தன் வந்து அதை போறான்றான், ஒருத்தன் வந்து தண்டை புள்ளையே தன்றான். தண்டை புள்ள ஒழுங்கா ஆடினா தானே ஏத்துறது. என்ன செய்ய போறோமோ ரியால்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.